வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரளா ட்ரிப் விட்டுருந்தோம் டூரு. ஸோ போகிற வழியில் வந்து லோயர் கேம்ப்பு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. லோயர் கேம்பில் மேல் மேடில் பார்த்தோம்னா நம்ம Karnal Penniqick அவர் வந்து மணிமண்டபம் வந்து நம்ம முன்னாள் சிஎம் அவர்கள் மறைந்த ஜெயல செல்வி ஜெ jayalalitha அம்மையார் அவர்கள் வந்து அவருக்காக ஒரு மணிமண்டபம் கட்டி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்றைக்கி திறந்து விட்ருந்தாங்க. ஸோ இப்போ அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா வந்து கர்னல் வந்து யாருன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாக இருக்கும். ஒரு ஒரு வெளிநாட்டு வெளிநாட்டுக்காரர் ஒரு அந்த பீரியடில் வந்து டேம் கட்டும்போது ஃபண்ட் இல்லைன்னு சொல்லும்போது அவர் சொந்த ஊருக்கு போய் தன்னோட சொந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த பணத்தில் வந்து இங்கே வந்து டேம் கட்டி முடித்தார். இப்போ அந்த Mullaiperiyar டேம்னால தான் இப்போ இங்கே நிறைய முப்போகம் விவசாயம் வந்து அந்த சைடு நடக்குது, தேனி சைடு. ஸோ இப்போயுமே இவரோட பிறந்தநாள் அன்றைக்கி வந்து எல்லோரும் வந்து பொங்கல் வைப்பாங்க. அதாவது பதினஞ்சாம் ஒன்று இவரோட பிறந்த நாள் அன்றைக்கி தான் திறந்துருக்காங்க. ஸோ அன்றைக்கி தான் வந்து இங்கே வந்து மக்கள் வந்து இந்த உள்ளூர் மக்கள்லாம் பொங்கல் வைப்பாங்க. இவர் தான் வந்து நம்ம கர்னல். இதுதான் அவரோட திருவுருவ சிலை. இப்போ இதில் பார்த்தோம்னா அவர் யூஸ் பண்ண சேர் வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரீ தாங்க, நமக்கு பெய்டெல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ நம்ம நம்ம குமுளி போகும்போது இங்கே பார்த்துட்டு போகலாம். கேரளா ட்ரிப் போகிறவங்க இதை பார்த்துட்டு போகலாம். இதுதான் அவர் வந்து யூஸ் பண்ண சேரு. இதுதாங்க முல்லை பெரியார் டேமோட மாடல் மினியேச்சர். ஸோ நம்ம இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் வந்து எப்படி இந்த Mullaiperiyar வந்து தமிழ்நாட்டில் உருவாகி திரும்ப தமிழ்நாட்டுக்கே வரும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மாடல் வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்னோடய வாய்ஸ் இல்லாமல் நீங்கள் கேளுங்க.
இருக்கோம் மேடம். இப்படியே மேலே அந்த எல்லோ கலர் ரோடு அப்படியே மேலே இருந்தால் குமுளி சிட்டி. இதில் இருந்து இந்த இங்கேருந்து ஆறு கிலோமீட்டர் குமுளி. இங்கேருந்து போனால் தேக்கடி போட் லேண்டிங் நாலு கிலோமீட்டர். இங்கேருந்து போட்டில் ஏறினா இப்படியே போனால் பெரியார் டேம் சைட்டு பதினாலு கிலோமீட்டர். தண்ணி உருவாறு அப்படியே ரிட்டன் வந்தாங்கன்னா ரிவர்ஸ்லேயே வந்தால் சிவகிரி, ராஜபாளையம் சிவகிரி மலை. ஆமாங்க, இந்த மலையில் அங்கிட்டு குற்றாலம் ஃபால்ஸு, இங்கிட்டு பெரிய பெரியார் லேக்கு. இதில் இங்கிட்டு முல்லையார், இங்கிட்டு பெரியார். இந்த முல்லையாறு பெரியார் சேர்ந்தது தான் Mullaiperiyar நம்ம சொல்கிறோம். இங்கிட்டு முல்லையாறு, இங்கிட்டு பெரியார். இந்த முல்லையாறு பெரியார் சேர்ந்து இந்த முல்லைக்குடின்ற இடத்துல கூட்டாராகி தண்ணி இப்படி மேற்கு போய் இந்த டேம் கட்டுறதுக்கு முன்னாடி நிறைய சர்ப்ளஸ் கேரளாங்க இப்படி நேராக போய் அரபிக்கடலில் கலந்தா தண்ணி. கீழே தமிழ்நாடு, மேலே கேரளா. இப்படி போன தண்ணியை தான் இந்த ரெண்டு டேமை கட்டி தடுத்து அப்படியே ரிட்டர்ன் கொண்டு வராங்க. இப்படி வந்து இந்த இருக்குங்களா வாட்டர் டு தமிழ்நாடு பார்த்தீங்களா, இது வழியாக வந்து இரிகேஷன் டனல், இதில் சுரங்கம் போடுறாங்க. இந்த சுரங்கம் மூணு கிலோமீட்டர் சுரங்கம் போட்டு இதுலேருந்து இந்த ஃபோர் பை டேம் வரைக்கும் சுரங்கத்தில் தண்ணி வரும்.
இந்த சுரங்கத்தில் கொண்டு வந்து ஃபோர் பை டேம் அங்கே நீர் தக்கம் பண்ணி அங்கேருந்து ரெண்டாக பிரியும். அதாவது இந்த மலை வழியாக தூக்கு தான் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணால் இந்த மலை வழியாக வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி வரும்.
ம்.
அது வழியாக டைரெக்டாக ஆற்றுக்கு போகும்.
ம்.
அதை க்ளோஸ் பண்ணி இந்த பவர் டனலை திறந்து விட்டோம்னா அந்த நாலு பைப் இருக்கு அந்த ஃபென்ஸ் ஸ்டாக், அது வழியாக வந்து கீழே கரண்ட் எடுப்பாங்க.
ம். ம்.
பவர் ஹவுஸ் போய் பவரை எடுத்துட்டு அப்படியே வெளியில் வரும்.
ம். ஆக்சுவலாக இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு.
ஆமாம்,
உற்பத்தி ஆகிறது எங்கே?
இந்த ராஜபாளையம் சிவகிரி இங்கே பாருங்கள், தமிழ்நாடு அந்த லாஸ்ட்டில் நம்ம அப்படி சுற்றியெல்லாம் அங்கே தான் வரணும்.
சிவகிரியில் தான். இங்கே தான் உற்பத்தி ஆகுது. ஆமாம், தெற்கு பக்கம். ஆ.
இங்கே ஒரு வார தண்ணி தான் ரெண்டு ஆறு.
குற்றாலம் இந்த ஏரியா அதுலேருந்து வந்து அப்படியே வருது. Western Ghats, Western Ghats area.
அங்கிட்டு குற்றாலம் ஃபால்ஸ், இங்கிட்டு பெரியார் லேக். இதே ஒரே மலை, மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு வார தண்ணி தான் இந்த தண்ணி.
ம். ம். ம்.
அங்கிட்டு போனால் தமிழ்நாடுக்கு போகும். இங்கிட்டு வந்தனால இந்த பக்கம் இந்த க பால் கள்ள இது வழியாக வந்து அப்படியே நேராக போய்
ம்.
Dam
அரபிக்கடலில் கலந்தது.
கலந்ததை இவங்க கட்டி இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டாங்க.
ஆமாங்க,
டேம் இருக்கிறது கேரளா ஏரியா.
ஆமாங்க.
அழகாக அவர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் இந்த டேம் கட்டும்போது ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபாக எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அரிய புகைப்படம் தான் இங்கே வச்சுருக்கிறது. நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அந்த டேம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் எப்படி இருந்துச்சு, தொண்ணூறில் வந்து எப்படி இருக்குது. இது இப்போ நம்ம பார்த்தோம்ல, அந்த அவர் யூஸ் பண்ண சேரு, க பில்டிங் கட்டும்போது எடுத்த படம். இங்கே பாருங்க, உண்மையிலே இதெல்லாம் பெரிய விஷயம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் வந்து அந்த அந்த அப்போ எடுத்த ஃபோட்டோஸில் இன்னும் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி தான். இந்த க அது கட்டும்போது நம்மளாம் பிறந்திருக்க மாட்டோம் பிறந்திருக்க மாட்டோமா இங்கே நம்ம முன்னோர்களே பிறந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த புகைப்படத்தில் இப்போ நம்ம பார்க்கும்போது அது ஒரு எப்படி சொல்கிறது, புல் அரிக்குது. இதில் தான் வந்து அந்த ஜாமானம்லாம் கொண்டு போயிருக்காங்க. அந்த காலத்திலே வந்து எவ்வளோ டெக்னிக்கலாக வந்து நமக்கு டேம் கட்டி கொடுத்துருக்காரு அவர், கர்னல் அவர்கள். இதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே நாங்கள் தேக்கடியெலாம் போனோம். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு பின்னாடி வருது, ஒன்று ஒன்றா வருது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.